Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் தேர்ட்டி செவன் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஹீரோ வந்து மாமாக்காரரை மீட் பண்ணுறதுக்காக ஜெயிலுக்கு போயிருப்பான். அதுவும் இந்த பீஸாலாம் வாங்கிட்டு போயிருப்பான் இல்லையா. ஆக்சுவலாக அந்த மாமாக்காரர் வந்து நம்ம ஹீரோ ஜெயிலில் இருக்கும்போது பீஸா வாங்கிட்டு வந்து கிண்டல் அடிச்சிருப்பார்ல, இப்போ அதே தான் நம்ம ஹீரோ பண்ணுறான். என்னுடைய மாமாவை யார் இப்படி பண்ணது, யார் மூஞ்சி கிஞ்செல்லாம் அடிச்சது, வருங்கால மேயருக்கு இந்த நிலைமையா அப்படி இப்படின்னு கிண்டல் அடிக்க இந்த மாமாக்காரர் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு அந்த பீஸாவை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இங்கே பாருங்க, உங்க பேர்ல அந்த பி வேர்ல்டு கம்பெனி இருக்குல்ல, ஸோ அதையும் நான் மூழ்கடிக்க போறேன், ஸோ அதையும் நான் பேங்க்ரப்ட்ல விட போறேன், இனிமேல் உங்களால எதுவுமே பண்ண முடியாத மாதிரி நான் பண்ண போறேன்ற மாதிரி சொல்ல, தம்பி கண் முழிச்சுக்கோ, இன்னும் கொஞ்ச நாள்ல நான் எப்படியாவது வெளியில வந்துடுவேன், அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன், என்னுடைய பிளான், என்னுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற எல்லாத்தையுமே நீ பார்க்க வேண்டியது இருக்கும், ஸோ கொஞ்சமாவது உஷாரா இருந்துக்க சரியா அப்படின்னு மாமாக்காரரும் கிண்டல் அடிக்க, இருந்தாலும் நம்ம கங்கிட்டன் வந்து சும்மா இருப்பானா, ஆச்சு பூச்சின்னு பேசி நம்ம மாமாக்காரரை இன்னுமே கடுப்பேத்துறான். இதனால சோகமா பாத்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ள வந்ததும் அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி கத்துறாரு. டேய் ஃப்ரெண்டுக்காரா எல்லாம் உன்னால தாண்டா, என்ன முதுகுல குத்திட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த செவுத்தை பிடிச்சி குத்திட்டு இருக்கிறான். ஸோ கட் பண்ண இந்த சைடு நம்ம சேர்மன் வீட்டை காமிச்சா, ஸோ இன்னைக்கு தான் அந்த மீட்டிங் போல, அதான் அந்த ஷேர் ஹோல்டிங் மீட்டிங் இருக்கு இல்லையா, ஃபைனல் மீட்டிங், அது இன்னைக்கு தான். அதுக்காக இந்த வில்லன் பைபிளையும் பார்த்தீங்கன்னா நல்லா டிப் டாப்பாக ரெடி ஆயிட்டு இருக்கிறான். இந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா எதையோ யோசிச்சுட்டு இருக்குது. ஆக்சுவலாக அந்த சேர்மனுக்கு வந்து மறதி நோய் வந்துடுச்சு இல்லையா, அப்படின்னா அது கண்டிப்பா டிமாண்டியாவாக தான் இருக்கும். ஸோ அது கொடூர விதமான மறதி நோய், அதை நான் செக் பண்ணணும், உன்னுடைய அப்பாவை சாப்பிட கூப்பிடு, அங்கே வச்சு நான் சில கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அரேஞ்ச் பண்ணேன். அதே மாதிரி நம்ம சேர்மனும் அந்த இடத்துக்கு வந்ததும் இந்த அம்மா வாண்டடா நிறைய கொஸ்டின்லாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஷேர் ஹோல்டிங் மீட்டிங்லாம் வரமாட்டீங்கல்ல, இங்கேயே ரெஸ்ட் எடுங்க அப்படின்னதும், என்ன என்ன முட்டாள்னு நினைச்சியா, நான் உங்க ரெண்டு பேரையும் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க, அங்கே வந்ததுமே அவ்வளோ ஈஸியாக நீ என்ன ஜெயிச்சிடுவேன்னு பாத்தியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஆமா என்னுடைய அம்மா சாப்பிட்டாங்களா அப்படின்னு பிஏ கிட்ட கொஸ்டின் கேட்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஸோ நான் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு நான் வணக்கம் சொல்லணும், அவங்க சாப்பிட்டாங்களா, என்ன பண்றாங்க அப்படி இப்படின்னு கொஸ்டின் கேட்க இந்த சேர்மன் ஒய்ஃப்க்கு வந்து புரிஞ்சு போகுது, கண்டிப்பா இவருக்கு மிகப்பெரிய மறதி நோய் இருக்குன்ற மாதிரி. உடனே சேர்மனை பார்த்து, இந்த மாதிரி உங்க அம்மா வந்து இன்னைக்கு சாப்பிடல, ஏன்னா இன்னைக்கு நம்ம வீட்டுல கறி விருந்து இல்லை அப்படின்னதும், எவ்வளவு தைரியம் இருந்தா இன்னைக்கு நீ மீட் எடுக்காம இருந்திருப்ப, ஒழுங்கா கடைக்கு போய் மீட் வாங்கிட்டு வா, இல்லைன்னா உன்னை இந்த வீட்டை விட்டு அடிச்சு பார்த்துருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மறதி நோயால. ஸோ இந்த அம்மா அந்த வில்லனை பார்த்து, பாத்தியா உன்னுடைய அப்பா எப்படிலாம் இருந்திருக்கிறாருன்னு, நான் எவ்வளவு சித்திரவதையை அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட. ஸோ கட் பண்ணா இந்த சைடு இந்த சேர்மன் இப்பவும் பார்த்தீங்கன்னா அதை பத்தியே பேசிட்டு இருக்கேன். அந்த மொட்டத்தலை பிஏ தான் வந்து, சார் என்ன சார் நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நீங்க சீரியஸா தான் பேசுறீங்களா அப்படின்னதும், டேய் என்னடா பேசுற, என்னுடைய அம்மா எங்க, என்னுடைய அம்மாவை கூப்பிடு, நான் உங்களுக்கு வணக்கம் சொல்லணும் அப்படின்னதும், சார் உங்க அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்கல்ல அப்படின்னதும் சட்டையை பிடிச்சிட்டாரு. என்னடா சொன்ன, நேற்று நைட்டு தான் என்னுடைய அம்மாவுக்கு குட் நைட் சொன்னேன், நீ இப்போ வந்து என்கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சட்டையை பிடிச்சி சண்டைக்கு போக, ஸோ அந்த மொட்டை தலை பிஏவுக்கும் தெரிஞ்செடுத்து இந்த சேர்மனுக்கு வந்து மறதி நோய் வந்துருச்சுன்ற மாதிரி உடனே வேகமாக வந்து டாக்டருக்கு கால் பண்ணி கூப்பிட்டுறாரு. ஸோ டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஊசி போட்டு எப்படியோ சரி பண்ணிடுறாங்க. ஸோ இது வந்து டெமென்டியாவா அப்படின்னு கேட்கும்போது டாக்டர் வந்து இல்லை அந்த அளவுக்குலாம் இல்லை, அது போக இது வந்து உங்கள் மனசுக்குள்ள நிறைய கவலை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அந்த மெடிசன் வந்து மாற்றி எடுத்ததுனால அதுக்கான சைடு எஃபெக்ட் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட ஸோ எல்லாரும் கிளம்புனதுக்கப்புறம் நம்ம சேர்மன் வந்து ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட அந்த வீடியோவை நீ என்ன பண்ண போற, அதை நீ யாருக்கிட்டையும் போட்டு காட்டல அப்படின்னதும் நான் வந்து இந்த ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட மட்டும் தான் போட்டு காட்டினேன், வேற எங்கேயும் போட்டு காட்டலன்னதும் சரி ஓகே அதே மெயின்டைன் பண்ணு, வெளியில எதையும் அதை லீக் பண்ணிடாத, அப்படி லீக் பண்ணால் நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னதும் நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் சரிப்பா நீங்கள் நல்லா தூங்குங்க, சாயங்காலம் வந்து ஷேர் ஹோல்டிங் மீட்டிங் இருக்குல்ல ஸோ மறக்காம ரெடி ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் பார்த்தீங்கன்னா அப்படியே கம்பெனிக்கு வரான். ஸோ கம்பெனிக்கு வந்து பார்த்தா எங்கள் அம்மாவும் வில்லனும் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கிறாங்க. வழக்கம் போல் அந்த ஃப்ரெண்டுக்காரனை கிண்டல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. சரி வில்லனுக்கு ஒரு டெமோ காமிப்போமே அப்படின்னு சொல்லி அவனுடைய ஃபோனில் இருக்கிற அந்த வீடியோ இருக்குல்ல அதை வந்து வில்லனுக்கு அனுப்பிச்சு வச்சிடறான். இந்த வில்லனும் இவன் எதுக்கு நமக்கு வீடியோ அனுப்புறான் அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள மருந்து மாத்திரையெல்லாம் சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்குது. அந்த டைம்ல நம்ம ஃப்ரெண்டுக்காரன் கால் பண்ணி பாத்தியா உன்னுடைய அம்மா வந்து என்னுடைய அப்பாவை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க, மாத்திரையை மாத்தி வச்சு அப்படின்னு இவன் ஷாக் ஆகிட்டான். எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரி பேசுவ, அதுவும் என்னுடைய அம்மாவை பத்தி அப்படின்னும் போது நம்பிக்கை இல்லையா, அவன் பக்கத்துலேயே ஒரு அசிஸ்டன்ட் இருப்பான்ல அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னதும் அவனும் பார்த்தீங்கன்னா உண்மைதான் சார் இப்படி நாங்கள் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னதும் வில்லன் பயபிள் அப்படியே ஷாக் ஆகிட்டான். அதே டைம்ல ஃப்ரெண்டுக்காரன் பின்னாடி வந்து நின்றுட்டு ஒழுங்கா என்ன பார்க்கவா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட இந்த வில்லன் பயலுக்கு இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த ஷேர் ஹோல்டிங் மீட்டிங் வேற வரப்போகுது இல்ல, இந்த டைம்ல இப்படி ஒரு சிக்கல் இவனுக்கு இப்போ தானே தெரிய வருது. அதனால பயத்திலேயே ஃப்ரெண்டுக்காரனை மீட் பண்ண வரான். உனக்கு என்ன வேணும், எதுக்கு இந்த மாதிரி இந்த டைம்ல எனக்கிட்ட இந்த வீடியோ போட்டு காமிச்ச அப்படின்னதும் அதுவா அது எல்லாமே உனக்கு தெரியும், என்னன்னா நீ ஃபார்மசி ஷேர் வச்சிருக்கல அந்த ஷேர்ஸ் எல்லாத்தையுமே என் பேருக்கு எழுதி கொடுக்கணும், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் தான் இது அப்படின்னு கொடுக்க இந்த வில்லன் பயப்புள்ள பயத்துல சைனை போட்டுருவான்னு பார்த்தா இங்க பாரு நீ முடிஞ்சதை பண்ணிக்கோ, எப்படியும் நீ இந்த வீடியோவை வெளியில விட மாட்ட, ஏன்னா வெளியில விட்டா இந்த கம்பெனியே அடியோட அழிஞ்சு போயிடும், மக்களுக்கு இதுக்கு மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும், அதனால அப்பா ஒன்னும் அதை பண்ண விட மாட்டாரு, ஸோ நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ அப்படின்னு பேப்பர்லாம் கிழிச்சு போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். ஸோ இதை வந்து ஃப்ரெண்டுக்காரனும் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்க மாட்டான். அதனால அவனுடைய அப்பாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் ஷேர் ஹோல்டிங் மீட்டிங்ல மொத்தமாக அந்த வீடியோவை வந்து ரிலீஸ் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கும்போது முட்டாள்தனமா எதுவும் பண்ணிடாத, அது வந்து என்னுடைய விஷயம், அதை வந்து நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீ உள்ள வந்து எதுவும் சிக்கிக்காத, அது நம்ம கம்பெனிக்கு அவமானம் அப்படின்னு சொல்லிட்ட உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பா அப்படின்னா எனக்கு நிறைய இப்போ அமௌண்ட் அனுப்புங்க, நான் அந்த ஃபார்மசி ஷேர்ஸ் எல்லாம் இப்போ வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ இவனுக்கு கொஞ்சம் பதற்றம் அதிகமாகுது. கட் பண்ணா இந்த சைடு இந்த வில்லன் பைபிளே காமிக்கிறாங்க. அவன் பதற்றத்தில் வந்துட்டு இருக்கும்போது இன்னொரு குண்டை தூக்கி இந்த அசிஸ்டன்ட் போடுறான். என்னன்னா அந்த ஷேர் ஹோல்டிங் மீட்டிங்ல சீக்கிரட்டா அவன் வந்து அரேஞ்ச் பண்ணி அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை காமிச்சிட்டான், என்னால் எதுவுமே பண்ண முடியல, என்னையும் அந்த வீடியோ வச்சு மிரட்டினா அப்படின்னதும் வில்லன் வந்து செம டென்ஷன் ஆயிட்டான். டேய் என்னடா பண்ணி இந்த நேரத்தில் வந்து இதெல்லாம் சொல்லி தொலைச்சிட்டு இருக்கீங்க, இது எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அம்மாவை மீட் பண்ண வந்துட்டு இருக்கிறான். ஆனால் இங்கே அம்மாவை பார்த்தீங்கன்னா அந்த டாக்டருக்கு கால் பண்ணி என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து டிமாண்டியா தானே இருக்குது, ஸோ அவங்களுக்கு மறதி நோய் தானே அப்படின்னதும் அவரும் பார்த்தீங்கன்னா ஆமான்னு சொல்லிடுறாரு. ஓ அப்படியா, அப்போ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங் இருக்குல்ல அந்த டைம்ல இந்த உண்மையை வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்ல முடியுமான்னு கேட்டுட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். அங்கே வில்லன் பைப்பில் பயங்கர பதற்றத்தில் ஓடி வரான். அம்மா எனக்கு நிறைய காசு கொடுங்க, நான் நிறைய ஷேர் வாங்கணும், இது மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது இந்த சைடு நம்ம சேர்மனை காமிக்கிறாங்க.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிப் டாப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. அவரும் ஷேர் ஹோல்டர் மீட்டிங் வர போறாரு இல்லையா, அங்கே வச்சு தான் அவருடைய கம்பேக்கே கொடுக்க போறாரு. அங்கே தான் அந்த டாக்டரும் இருக்கிறாரு. ஸோ டாக்டரை இவர் தான் இந்த மாதிரி அந்த ஒய்ஃப் கிட்ட சொல்ல சொல்லியிருந்திருப்பார் போல. அப்படியே சீன் கட் பண்ணிட்டு இப்போ அடுத்தது ஹீரோ காமிச்சா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ கம்பெனிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது முக்கியமான ஷேர் ஹோல்டர் மீட்டிங் இல்லையா. ஸோ மீட்டிங்ல முக்கியமான ஆட்கள்லாம் மேலே உட்காந்துருக்கிற ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த சைடு பின்னாடி உட்காந்துருக்காங்க. நம்ம தங்கச்சி பொண்ணும் பார்த்தீங்கன்னா கீழே தான் உட்காந்துருக்கிறா. அவ நம்ம ஹீரோ கிட்ட என்ன சொல்றான்னா, எனக்கு இந்த மாதிரி கீழே உட்காந்துருக்கவே அசிங்கமா இருக்குது, நான் முன்னாடி போய் உட்கார போறேன், என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கையை பிடிச்சிருக்க ஹீரோக்கு அவமானமா இருக்குது. அடியே அசிங்கப்படுத்தாத அப்படின்னு சொல்லி கையை தட்டி விட்டுட, நீ வரலன்னு என்ன நான் போறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டேஜில் ஏறி உட்காந்துக்க, அங்க வில்லன் பைப்பில் நீலாம் மேலே வரக்கூடாது கீழே போ அப்படின்ற மாதிரி தள்ளி விட, அம்மா தான் சரி விடு அவளும் உட்காந்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது போக இந்த மீட்டிங்கும் ஸ்டார்ட் ஆகுது. அதுல நம்ம அசிஸ்டன்ட் தான் எல்லாரும் முன்னாடியும் பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி நியூ சேர்மன் எலெக்ஷன் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு இந்த ஃப்ரெண்டுக்காரன் சேர்மனா இருக்கிறது பிடிக்கலனா அவனுக்கு அகேன்ஸ்டா நீங்க ஓட்டு போடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேர் உமன் வந்து இப்போ பேச வருவாங்க அப்படின்னு கூப்பிட இந்த ஒய்ஃபும் வந்து பாத்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. இது முப்பத்தி ரெண்டாவது ஷேர் ஹோல்டர் மீட்டிங். அது போக என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து மனநலம் சரியில்லை, அவருக்கு உடம்பும் சரியில்லை, எந்திரிச்சு நடக்க கூட முடியாது. அதனால இந்த கம்பெனியை நான் தான் இதுக்கப்புறம் லீட் பண்ண போக போறேன், நம்ம கம்பெனிக்கான வளர்ச்சியை வந்து நான் தேடி தர போறேன் அப்படி இப்படின்னு பீலா விட்டு பேசிட்டு இருக்க இந்த சமயத்துல மாமாக்காரர் தான் காட்டுறாங்க. அவருக்கு பாத்தீங்கன்னா மண்டை ஃபுல்லா ஃப்ரெண்டுக்காரன் சொன்னது தான் ஓடிட்டு இருக்குது. எவ்வளவு தைரியம் இருந்தா அவன் எனக்கு துரோகம் பண்ணுவான், அவனை நான் விட மாட்டேன், என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க அப்படி இப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிட்டு இருக்கும்போது யாரோ சாப்பாடு கொடுக்க வராங்க. யாருன்னு பார்த்தா நம்ம பாடி கார்டு தான். அவன் வந்து இந்த சாப்பாடு கொடுக்குற இடத்து வழியா சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறான். ஸோ அந்த ஓட்டையை பார்க்கும்போது நம்மளே இதுக்குள்ள இருந்து தப்பிச்சு ஓடிடலான்ற மாதிரி தோணும். அவ்வளோ பெரிய ஓட்டையை போட்டு வச்சிருக்கானுங்க. மாமாக்காரரை பார்த்து எல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது, நீயா இங்க பாரு எனக்கு ஒரு முக்கியமான ஹெல்ப் பண்ணு, வெளியில போய் எப்படியாவது நம்ம மாமாக்காரருக்கு கான்டாக்ட் பண்ணி அவர் என்ன விசிட் பண்ற மாதிரி வை, எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, அவர் மூலமா தான் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு மீட்டிங்கை தான் காமிக்கிறாங்க. வள வள கொல கொலன்ற மாதிரி இந்த ஒய்ஃப் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து உடம்பு சரியில்லை, இனிமேல் நான் தான் பாத்துக்க போறேன், நீங்க அதுக்கு எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சேர்ல வந்து உட்காந்துட இப்போ வந்து ஓட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓட்டிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துக்கு ஒருத்தன் வந்து சொல்றான், அந்த மாதிரி சேர்மன் வந்துட்டு இருக்காருன்ற மாதிரி. இதை கேட்டதுமே ஒய்ஃப் வந்து சாக்காக்குறாங்க. வீல் சேர்ல வச்சு நம்ம மொட்டை தலை பியை தான் தள்ளிட்டு வராரு. உடனே இந்த ஒய்ஃப் மெதுவாக கீழே இறங்கி வந்து, உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் இவருக்கு உடம்பு சரியில்லை, இவரால் நடக்க முடியாது, எல்லாரும் வந்து இவருக்கு தூக்கி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவர் அப்படியே கெத்தா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறாரு. மிரண்டு போயிட்டாங்க அந்த ஒய்ஃப்ல இருந்து எல்லாருமே. ஸோ உட்கார்ந்து இருந்த எல்லாருமே பாத்தீங்கன்னா எந்திரிச்சு நிக்கிறாங்க. ஸோ அந்த சேர்மன் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. என்னை பத்தி நிறைய ரூமர்ஸ் வந்து போயிட்டு இருக்குது, எதையுமே நம்பாதீங்க, எல்லாருமே உங்களை முட்டாளாக்க பாக்குறாங்க அப்படின்னதும் இந்த ஒய்ஃப்க்கு இதுக்கப்புறம் என்ன சொல்றதுனே தெரியல. சரி ஓகே நம்ம அந்த நோயை பத்தி சொல்லிடலாம் அப்படின்னு மறுபடியும் எல்லாரும் முன்னாடி வந்து இவருக்கு டிமாண்டியான்னு சொல்லிட்டு ஒரு கொடூர விதமான மறதி நோய் இருக்குது, இதனால இவரால் சேர்மனால ஆக முடியாது, ஸோ இவரால் இது இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது, எல்லாத்தையுமே மறந்துடுவாரு, எதுவுமே அவருக்கு ஞாபகம் இருக்காது அப்படின்னதும் சேர்மன் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டாரு. உடனே அவர் இப்போ பேச ஆரம்பிக்கிறாரு. உன்கிட்ட இப்போ நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கறேன், இத்தனை மாசமா நீ வந்து சேர் உமனா இருந்தல்ல, அந்த டைம்ல இந்த கம்பெனி வந்து ஒரு இம்ப்ரூவ் கூட ஆக்கலையே, ஏன் என்ன காரணம் அப்படின்னு கொஸ்டின் கேட்க அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, அது எப்படி நம்மளுடைய ரைவல் கம்பெனி வந்து அடிமட்டம் லெவலுக்கு போகும்போது நம்ம கம்பெனி வந்து ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டா போறதுக்கு நான் தானே காரணம் அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க இப்போ இவர் என்ன பேச ஆரம்பிக்கிறாருன்னா, நம்ம கம்பெனி வந்து ஐஎம்எஃப் சந்திக்கும் போது எவ்வளோ பெரிய பிரச்சனை, நம்மளே மாதிரி இருந்த நிறைய கம்பெனி வந்து அந்த ஐஎம்எஃப்லயே அப்படியே ஒரு குழஞ்சு போயிடுச்சு. ஆனால் நம்ம கம்பெனியை நான் என்ன பண்ணேன், அந்த டைம்ல பேங்க்ரப்ட்ல இருந்து காப்பாத்தி நம்ம கம்பெனிக்கு கீழே ஒரு பத்து கம்பெனி வந்து உருவாக்கினேன். அப்படி உருவாக்கி யாருமே அசைக்க முடியாத அளவுக்கு போனேன். இங்க யாரு டோடோ மீடியாவுடைய சேர்மன், நீ எந்திரி. அது போக டோடோ எலக்ட்ரானிக்கோடைய சேர்மன் யாரு, எந்திரி. டோடோ கெமிக்கலோடைய சேர்மன் யாரு, Dodo fashion, Dodo food international சொல்லிட்டு எக்கச்சக்கமான கம்பெனி உருவாக்கியிருந்தேன். அந்த டைம்ல நம்ம ஒன்னா உட்காந்து எவ்வளவு நேரம் நம்ம அழுதுருப்போம், அதெல்லாம் மறந்து போற அளவுக்கு நான் இப்போ இங்க வந்து நின்று பேசிட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லைன்னா யாரு காரணம் அப்படின்னு அவங்கள பார்த்து கேள்வி கேட்க அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் ஆகிடும். ஸோ எங்க மேலதான் தப்பு அப்படின்னதும் ஸோ இப்போவும் அதை தான் சொல்றேன், மறுபடியும் நம்ம கம்பெனியை மீட்டெடுத்து வரலாம், மறுபடியும் நம்ம ஸ்ட்ராங்கானவங்கள மாத்தலாம் அப்படி இப்படின்னு ஒரு கூஸ் பம்ப்ஸான ஸ்பீச்சை கொடுத்துட்டு இருக்க இதை கேட்டுட்டு இருந்த இந்த ஒய்ஃப் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. இருந்தாலும் எல்லாரும் முன்னாடி என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு டிமாண்டியா நோய் இருக்குது, ஸோ உங்களால கம்பெனியெல்லாம் வழி நடத்த முடியாது அப்படின்னு கத்திட கரெக்டா அந்த இடத்துக்கு டாக்டர் வந்துட்டாங்க. ஹலோ டாக்டர், உங்களை தான் எதிர்பார்த்தேன், உண்மையை வந்து சொல்லுங்க, இவங்களுக்கு டிமாண்டியா இருக்குல்ல அப்படின்னு கேட்கும்போது அவரும் பாத்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடி சேர்மனுக்கு டிமாண்டியா கிடையாது அப்படின்னு சொல்லிட அவ்வளவுதான் மிரண்டு போயிட்டாங்க எல்லாருமே. இப்போ அடுத்தது என்ன, வேகமா அடுத்த ஓட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வில்லன் பைபிள் தான் அம்மாவுக்கு ஆறுதல் படுத்துறோம், அம்மா கவலைப்படாதீங்க நம்ம டஃப் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ ஓட்டிங்கும் போகுது போகுது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு பெர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி நம்ம சேர்மேன் வந்து ஜெயிச்சிட்டாரு. அவ்வளவுதான். அப்படியே அந்த இடத்துல அந்த ஒய்ஃப் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட அவங்கள தூக்கி ஹாஸ்பிட்டல் கிளம்பிட இங்க அந்த சேர்மன் வந்து மறுபடியும் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. யாரும் கவலைப்படாதீங்க, மறுபடியும் நான் வந்துட்டேன், இப்போ பழைய மாதிரி நம்ம ஒர்க் பண்றோம், நம்ம கம்பெனியை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்ல எல்லாருமே கை தட்டுறாங்க. நம்ம மேனேஜரும் ஹீரோவை பார்த்து என்ன ஸ்பீச்சுடா இது, ஏதோ சிங்கமே மறுபடியும் வந்து பேசுற மாதிரி இருக்குதுன்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இவருடைய எரா வந்து முடிய போகுது, இனிமேல் அடுத்தது இந்த கம்பெனிக்கு ஃப்ரெண்டுக்காரன் தான் வரப்போறான், அதுக்குள்ள நம்ம அவனுடைய கதையை முடிச்சு விடணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறான். இப்போ அப்படியே ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. இப்பதான் அந்த ஒய்ஃப் வந்து அந்த வீடியோவை பாக்குறா, ஷாக் ஆகுறா. நம்ம தங்கச்சி பொண்ணு அந்த இடத்துல தான் இருக்கிறா, எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த மாதிரி நீங்க அப்பாவுக்கு பண்ணிருப்பீங்க அப்படின்னதும், அடியே சுமாரு, இது என்ன நான் எனக்காகவா பண்ணேன், உங்க ரெண்டு பேருக்காக தானே பண்ணேன் அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிக்க இந்த வாட்டியும் நம்ம வில்லன் வந்து சொல்றான், நம்ம அப்பா கிட்ட வந்து சாரி கேட்டுடலாமே அப்படின்னதும் சாரிலாம் கேட்க முடியாது, நம்ம சாரி கேட்டா மட்டும் அவர் என்ன நம்மளை ஏத்துப்பாரா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தங்கச்சி பொண்ணு வந்து கவலைப்படாதீங்க, நான் கேட்கிறவங்களுக்காக நான் பேசி அப்பாவை சமாதானப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அப்பாவை மீட் பண்ண வரா. வந்து அப்பா அம்மா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க, அவங்க பண்ண தப்பா வந்து உணர்ந்துட்டாங்க அப்படின்னதும் அதுக்கு அவெல்லாம் வந்து பேசியிருக்கணும், ஆனா அவளுக்கு அது தோணி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்த்து நீங்க அவளுடைய சொத்தை முடக்கிறதுக்கான எல்லா ப்ரொசீஜரையும் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட இங்க தங்கச்சி பொண்ணுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அப்பா ஏன் அப்படிலாம் பண்றீங்கன்ற மாதிரி கேட்கும்போது இங்க பாரு, நீ இதுக்குள்ள வராதன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்படி வந்தேன்னா உனக்கும் இதான் நிலைமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து எல்லாருமே கிளம்பும் போது பிரஸ் மீடியான்னு சொல்லிட்டு எல்லாருமே மைக்கை தூக்கிட்டு வந்துடுறாங்க. சேர்மன் கிட்ட வந்து நிறைய கொஸ்டின் கேட்டுட்டு அடுத்தது ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து, உங்களுக்கும் இந்த ஹீரோயினுக்கும் லவ் ஓடுதாமே, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போறீங்களாமே, எப்போ கல்யாணம் பண்ண போறீங்க, யாரு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணா அப்படி இப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்க இந்த ஃப்ரெண்டுக்காரன் எல்லாரும் முன்னாடியும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எங்களுடைய பர்சனல் டீட்டெயிலை பத்தி எங்க கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு ஹீரோயினை சேஃபா அந்த இடத்துல வந்து கூட்டிட்டு போங்க. இதை பார்த்து அப்பாவும் என்னடா நடக்குதுன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணா நைட்டு காமிச்சா ஃப்ரெண்டுக்காரன் நம்ம ஹீரோயின் கூட ஹீரோயினோட வீட்டில் இருக்கிறான். ஸோ அந்த இடத்துல வச்சு பார்ட்டி பண்ண போறாங்க போல. அப்போ தான் இந்த ஃப்ரெண்டுக்காரன் இந்த அல்லக்கை கிட்ட சொன்னதை யோசித்து பார்க்கறான். ஸோ அவன் தான் என்ன சொல்லியிருந்திருப்பானா, இந்த மாதிரி நீ வெளி உலகத்துக்கு நானும் ஹீரோயினும் லவ் பண்ண போறோம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போறோன்ற மாதிரியான வதந்தியை பரப்பி விடணும் அப்படின்னு ஏதோ ஒரு பிளான்ல தான் சொல்லியிருந்திருப்பான். அதுபடி தான் இப்போ நடந்திருக்கும். இப்போ அவனும் கிளம்பிட ஸோ இங்க நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயினும் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறேன், இங்கேயே பயங்கரமா கத்தலான்னு போல தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நைஸா எந்திரிச்சு ஹீரோயின் கிட்ட, இங்க பாரு, நான் உன்கிட்ட இத்தனை நாள் மறைச்சிட்டு இருந்தேன், ஆனா இதுக்கப்புறமும் என்னால மறைக்க முடியாது, நான் உன்னை அதிகமா விரும்புறேன், இன்னும் சொல்ல போனா நீ இல்லாத வாழ்க்கையை என்னால யோசித்து கூட பார்க்க முடியாது, ஸோ நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா, உன்னுடைய பதிலுக்காக நான் வெயிட் பண்ணுவேன், உன்னை ரஷ் பண்ண மாட்டேன், பொறுத்திருந்து பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் நெத்திலையா கிஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிட ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, முழிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவை காமிச்சா ஹீரோவும் இந்த தங்கச்சி பொண்ணும் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. ஸோ தங்கச்சி பொண்ணு தான் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருப்பா, ஒரு லோக்கலான பாருக்கு. ஹீரோவே ஆச்சரியப்பட்டிருப்பான், எப்படி நீ இங்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கிற, உனக்கு தான் இது பிடிக்காது அப்படின்னதும், ஆமா நான் இங்க இருக்கிற மாதிரி சாதாரண மக்கள் மாதிரி வாழ்ந்திருந்தா கூட நான் சந்தோஷமா இருந்திருந்திருப்பேன், ஆனா நான் அவ்வளோ பெரிய வாழ்க்கையை பார்த்திருந்ததுனால எனக்கு சந்தோஷம்னா என்னன்னே தெரியாம போயிடுச்சு. அது போக சின்ன வயசுல என்னுடைய அப்பாவும் அம்மாவும் ரொம்பவே சண்டை போடுவாங்க, என்னுடைய அண்ணன் வந்து அவனுடைய தேவையை மட்டும்தான் பூர்த்தி பண்ணிப்பான், ஸோ அதனால நானே சர்வே பண்ண தனியாகவே கற்றுக்கிட்டேன், அதனால தான் என்னை யாருக்குமே பிடிக்கல போல அப்படின்னு சொல்லிட்டு சைடில் சரக்கு பாட்டில பார்க்க நம்ம ஹீரோ சும்மா இருப்பானா, அடியே நீலாம் குடிக்க கூடாது, இந்தா இந்த லைட்டாக குடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஊற்றி கொடுக்குறான். அடே கங்கர்தீன், நீ என்ன நம்ப ஆரம்பிச்சிட்டியா, நான் பேசாம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னதும், அதாண்டி நானும் சொல்ல வரேன், பேசாம யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னதும், ஆ நான் எதுக்கு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும், நான் உன்னை மட்டும் தான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்ல, இங்க பாரு நான்லாம் கல்யாணம் பண்றதுக்கு தகுதியானவனே கிடையாது, யாரையுமே சந்தோஷமா வச்சுக்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல நம்ம தங்கச்சி பொண்ணு வந்து, அது ஏன் நீ கவலைப்படுற, நான் உன்னை ஃபோர்ஸ் எல்லாம் பண்ண மாட்டேன், நானே சந்தோஷமா இருந்துப்பேன் சரியா அப்படின்னதும் லைட்டா ட்ரிங்க்ஸ் ஊத்தி கொடுக்க இந்த வாட்டி இவளும் குடிச்சிடுறா. அவ்வளவுதான். அப்புறம் என்ன, தங்கச்சி பொண்ணை நம்பி ட்ரிங்க்ஸ் ஊத்தி கொடுத்துருப்பான், அவன் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்ட்டு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா ஹீரோ மேலே ஏறி உட்காந்து பயங்கரமா கத்திட்டே வரா. ஐயோ தெரியாம பண்ணிட்டோமேன்ற மாதிரி ஹீரோவும் புலம்பிட்டே போறான். இப்போ ஜெயில இருக்கிற நம்ம மாமாக்காரர் தான் காட்டுறாங்க. அவர் பாத்தீங்கன்னா நியூஸை பாக்குறாரு. நியூஸ்ல பார்த்தா அந்த கம்பெனிக்கு மறுபடியும் சேர்மனே வந்துட்டாரு அப்படி இப்படின்னு போட்டிருக்க. இது வந்து இவருக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா ஃப்ரெண்டுக்காரனும் அங்கே தானே இருக்கிறான். ஸோ மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்குது. அதனால அதை பிடிச்சி அப்படியே கிழிச்சு போட்டுடுறாரு. அப்போ தான் அவருக்கு நம்ம ஹீரோ சொன்னது ஞாபகம் வருது. நம்ம ஹீரோ என்ன சொல்லியிருப்பானா, இந்த மாதிரி பி வேர்ல்டு கம்பெனியுமே நான் சீக்கிரமா அழிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. இப்போ பி வேர்ல்டு கம்பெனிக்கு யார் ஓனர் ஆக போறா, அந்த ஃப்ரெண்டுக்காரன் தானே. அப்படின்னா அவனுக்கும் இவனுக்கும் தான் சண்டை வரும். ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எப்படியாவது சண்டையை மூட்டி விட்டுறலாம் அப்படின்னு பிளான் போட்டுட்டு இருக்கும்போது யாரோ அவங்கள பார்க்க வந்திருப்பாங்கன்ற மாதிரி கூப்பிட வராங்க. யாருன்னு வந்து பார்த்தா இந்த அரசியல்வாதி தான். ஸோ அவர்கிட்ட மறுபடியும் நம்ம மாமாக்காரர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒன்றும் கெட்டு போகல, மறுபடியும் நம்ம அந்த டோடோ கம்பெனியை நம்ம கைக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னும் போது அரசியல்வாதிக்கு நம்பிக்கை இருந்திருக்காது. அப்போ இந்த மாமாக்காரர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது. என்னன்னா இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்னுடைய கம்பெனியான அந்த பி வேர்ல்டு கம்பெனியை அவனுடைய கம்பெனியை மாற்ற போறான். அது போக கங்கிட்டன் வந்து அந்த கம்பெனியை தரமட்டத்துக்கு கொண்டு வருவேன்ற மாதிரி என்கிட்ட சவால் விட்டான். அப்படின்னா நம்ம அவங்க ரெண்டு பேரையும் மோத விட்டுறலாம். அது போக அந்த பி வேர்ல்டு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னுடைய ஒரு சீக்ரெட்டான சேஃப்ல இருக்குது, அங்க போய் நீங்க அதை எடுத்து நான் சொல்றதை மட்டும் நீங்க பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, நான் அதெல்லாம் பண்றேன், ஆனா அதுக்கு பதிலாக நான் கேட்கறத நீ பண்ணணும் அப்படின்னதும் இந்த மாமாக்காரரும் நீங்க என்ன கேட்டாலும் நான் பண்ணுவேன், என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, அதுவா அது வந்து நீங்க இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. போகும்போது இந்த கண்ணாடிக்காரன் கேட்கறான், நீங்க என்ன கேட்க போறீங்க மாமாக்காரர்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது, இவனால ஃபுல்லுமே பிரச்சனை தான், இவன் கூட இருந்தா நானும் முன்னேறது அவ்வளவுதான், இவன் சரியான பயங்கரமான ஸ்ட்ராட்டஜியான ஆள் தான், இருந்தாலும் அது நமக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்குது, அதனால என்னுடைய பொண்ணை வந்து இவன் கிட்ட டிவோர்ஸ் வாங்க வைக்க போறேன், அதை தான் நான் அவன்கிட்ட கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்படியே சீன் கட் பண்ண அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை மீட் பண்றதுக்காக ஃப்ரெண்டுக்காரன் வந்து இருக்கிறான். ஸோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நீங்க கப்பல் கட்டுறதுக்கான கான்ட்ராக்டுக்கான காசு வந்து பாதி தருவாங்கன்னு தானே சொன்னீங்க, இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அது வந்து சைனீஸ்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி ஃபுல் அமௌண்ட்டையும் மொத்தமா தரேன்னு சொல்லிட்டாங்க, அதனால நீங்க தான் ஃபுல் அமௌண்ட் போட்டு கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னதும் அந்த ஃப்ரெண்டுக்காரன் ஷாக் ஆகிட்டான். அவ்வளோ காண்டு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி கப்பல் ப்ராஜெக்ட் ஏதாவது ஃபெயில் ஆயிடுச்சுன்னா கிளையண்ட் கிட்ட இருந்து ஒரு ரூபா வராது இல்லையா, அதனால பயந்து கங்கிட்டன் கிட்ட வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்கும்போது, இங்க பாரு கப்பல் கட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, ஸோ உன்னால முடியும்னா மட்டும் சொல்லு, இல்லைன்னா வேற ஆளை பார்த்துக்கலாம் அப்படின்னதும் இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இருந்தாலும் சரி ஓகே வேற வழி இல்லை, நம்ம கடன் வாங்கியாவது இதை பண்ணிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிடுறான். நம்ம ஹீரோவும் இதை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டேன். உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன பண்றான்னா வேகமா பேங்க்குக்கு தான் கால் பண்றான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ அந்த மேனேஜர் கிட்ட என்ன சொல்றான்னா, அவன் பேங்க்குக்கு தான் ஃபர்ஸ்ட் கால் பண்ணுவான், ஸோ எந்த ஒரு பேங்க்லயுமே அவனுக்கு லோன் கிடைக்காத மாதிரி பண்ணணும், அதான் நம்ம அடுத்த பிளான் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போட அப்படியே சீன் கட் பண்ண அந்த சைடு நம்ம சேர்மனுடைய ஒய்ஃபையும் வில்லனை தான் காட்டுறாங்க. அவங்க ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு எங்கம்மா போகிறது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அதான் நம்ம கிட்ட டோடோ ஹோட்டல் இருக்குல்ல, அதை தங்கச்சி பொண்ணு தானே வழி நடத்துறா, ஸோ அந்த ஹோட்டலுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது அங்க இருக்கிற ரிசப்ஷனிஸ்டும் இந்த மாதிரி நூறு டாலருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வில்லன் பைப்லையும் சரி இந்தா இந்த கார்டில் எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு கார்டை கொடுக்க அந்த கார்டு வந்து சஸ்பெண்ட் ஆயிடுச்சுன்ற மாதிரி வருது. என்னது சஸ்பெண்ட் ஆயிடுச்சா, சரி கவலைப்படாதீங்க இந்த கார்டை வச்சுக்கோங்க அப்படின்னு இன்னொரு கார்டை கொடுக்க அதுவும் பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் ஆயிடுச்சுன்ற மாதிரி வருது. ஸோ ஒண்ணுமே புரியல உங்களுக்கு. உடனே ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கார்டை கொடுக்குறாங்க. பார்த்தா அதுவும் சஸ்பெண்டட்னு வருது. இவங்க ஒட்டு மொத்த எல்லாத்தையுமே இந்த சேர்மன் வந்து முடக்கிட்டாரு போல. அவ்வளோதான், இந்த ஒய்ஃபுக்கு மயக்கமே வந்துடுது. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது நம்ம சேர்மனை மீட் பண்றதுக்காக அரசியல்வாதி வந்திருக்கிறாரு. அந்த சீக்ரெட்டான டாக்குமெண்ட் இருக்கும் இல்லையா, பி வேர்ல்டுக்கான டாக்குமெண்ட், அந்த டாக்குமெண்ட்ல இருக்கிற இல்லீகலா பயன்படுத்தின எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். ஸோ அதுக்கான ப்ரூஃப் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. எடுத்துட்டு வந்து இந்த சேர்மன் கிட்ட போட்டு கொடுத்துடுறாரு. இந்த ஃப்ரெண்டுக்காரனும் அது குடைந்தையா தான் இருந்திருக்கிறான். நீங்க சின்ன வயசுல என்னென்ன தப்பு பண்ணீங்களோ, டாக்ஸ் கட்டாம தப்பு பண்ணது, மணி லாண்டரிங், இல்லீகல் லாபிங் அப்படின்னு எல்லாத்தையுமே இவன் பண்ணியிருக்கிறான் இந்த பி வேர்ல்டு கம்பெனி மூலமா. ஸோ அந்த பி வேர்ல்டு கம்பெனியையும் இப்போ இவன் வாங்க போறான். அதுக்கான அக்ரிமெண்ட் எல்லாத்தையுமே மாமாக்காரர்கிட்ட இருந்து வாங்கிட்டான். ஸோ அதனால என்ன பண்றீங்கன்னா, இது வெளியில தெரியாம இருக்கணும்னா நீங்க எனக்கு ரெண்டு ப்ராப்பர்ட்டியை வந்து கொடுக்கணும். ஒன்று கால்ஃப் கிரவுண்டு ஒன்று, இன்னொன்று வந்து இன்னொரு சின்ன கம்பெனி. ஸோ அதையும் மட்டும் நீங்கள் எங்கள் பேருக்கு கொடுத்துட்டீங்கன்னா இந்த விஷயம் வந்து வெளியில் வராது. இல்லைனா இதை பற்றி வெளியில் சொன்னால் உங்களை வேட்டையாடுறதுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்ல, ஸோ இந்த சேர்மனுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இவன் தான் வருங்காலத்தில் இந்த கம்பெனியை வந்து எடுத்து நடத்தணும் இல்லையா, அதனால இவன் மேலே எந்த ஒரு இதுவும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக சரி நான் வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஃப்ரெண்டுக்காரனுக்கு இதில் ஈடுபாடே இல்லை. இருந்தாலும் இந்த அப்பா வந்து அவங்க கேட்குறத கொடுத்துட்றேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ கட் பண்ணால் அதே டைமில் இந்த சைடு நம்ம ஹீரோவுக்கு யாரோ ஒருத்தங்க ஆடியோ ரெக்கார்டிங் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. என்ன ரெக்கார்டிங் இது அப்படின்னு கேட்டு பார்த்தா அது வந்து நம்ம மாமாக்காரரு, ஃப்ரெண்டுக்காரன், பாடி கார்டு அப்படின்னு மூணு பேர் பேசின ஆடியோ தான் அது. அந்த ஆடியோவில் இந்த ஃப்ரெண்டுக்காரர் தான் வாலண்டியராக என்ன சொல்லியிருப்பான்னா, நம்ம ஹீரோவை அந்த கொலை கேஸில் மாட்டி விட்டுடலாம், அவனை எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லியிருந்திருப்பான். அந்த ரெக்கார்டிங்கை இப்போ யாரோ அனுப்பியிருக்காங்க. ஸோ யார் அனுப்பியிருப்பானா, அந்த அரசியல்வாதி தான் அந்த சேஃப்ல இருந்து சீக்கிரட்டாக எடுத்து அனுப்பியிருப்பார் போல. ஸோ இது தெரிஞ்சதுமே இன்னுமே நம்ம ஹீரோ வந்து கோவப்படுறான். இந்த ஃப்ரெண்டுக்காரனை வெறுக்க எனக்கு ஏகப்பட்ட காரணம் இருந்துச்சு, அந்த காரணத்துக்கு கூட இந்த காரணமும் சேர்ந்துடுச்சு, இனிமேல் அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு பேச, அதே டைம்ல இந்த சைடு மாமாக்காரரை மீட் பண்றதுக்காக நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வந்திருப்பான். அந்த ஃப்ரெண்டுக்காரன் கிட்ட இந்த மாமாக்காரர் கங்கிட்டனை பத்தி பயங்கரமா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீ பி வேர்ல்டு கம்பெனியை வந்து எடுத்துட்டு போனல, அது வந்து கண்டிப்பா பேங்க்ரப்டா தான் ஆகும் பாரு, கண்டிப்பா அவன் ஒன்னு சும்மா விட மாட்டான், அவன் என்னென்ன ஒன்னு சொன்னான் தெரியுமா அப்படி இப்படின்னு நம்ம ஹீரோ பத்தி ஃப்ரெண்டுக்காரன் கிட்ட சொல்ல, இந்த ஃப்ரெண்டுக்காரனும் பாத்தீங்கன்னா பயங்கர கோவத்துல வெளியில வந்துட்டு அந்த அல்லக்கை கிட்ட இந்த மாதிரி ஹீரோவை எனக்கு சுத்தமா பிடிக்காது, இப்போ அதுல இன்னொரு காரணமும் சேர்ந்துடுச்சு, அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். உடனே இங்க நம்ம ஹீரோவுக்கு கால் பண்றான். ஹீரோவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் உன்னை மீட் பண்ணணும், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வர சொல்லியிருக்கிறான். அதே மாதிரி நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவன் வர சொன்ன இடத்துக்கு போனா அங்க நம்ம ஹீரோயின் வந்து ஆல்ரெடி இருக்கிறா. இதுவும் அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய பிளான் தான் போல. ஸோ நீங்க இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு ஹீரோவை பத்தி கேட்கும்போது இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்காரன் தான் பார்க்கணும்னு சொன்னா அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறேன், அது போக இந்த எஸ்பிடி டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல அங்கேயும் ஒரு ரவுண்டா போலான்ட்டு இருந்தேன், ஸோ நீ ஃப்ரீயா இருக்கியான்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து இல்ல எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓட்டிட்டாங்க. எதுக்குன்னு பார்த்தா அப்படியே நம்ம ஹீரோ அந்த எஸ்பிடி டிபார்ட்மெண்ட்குள்ள வரான். ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட்ல தானே நம்ம ஹீரோ ஹீரோயின் அப்படி எல்லாருமே ஒன்னா வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கான எல்லாருடைய போட்டோஸும் இருக்குது. அதெல்லாம் பார்த்து அப்படியே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் தோள் மேல தோள் கை போட்டு போட்டோ எடுத்த ஒரு பிக்சர் இருக்கும். ஹீரோயின் வந்து இங்கேயே ஒர்க் பண்ணா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது இந்த மேனேஜருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, ஆமான்ற மாதிரி சொல்லிட, அப்படின்னா நானும் ஹீரோயினும் இவ்வளோ க்ளோஸா இருந்திருக்கிறோமா அப்படின்னு ஹீரோ ஷாக்காகி பார்த்துட்டு இருக்கும்போது அங்க நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வரான். அந்த போட்டோ பிடுங்கி கீழே வச்சுட்டு எனக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணமாக போகுது, நீ குறுக்க வராத அப்படி இப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கும் சாக்காகுது, சைடில் இருந்த எல்லாத்துக்குமே சாக்காகுது. இந்த ஃப்ரெண்டுக்காரனும் அப்படியே ஹீரோவை ஒரு முறைச்சியே பார்க்குறான். அதோட பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்டும் முடியுது. ஸோ செமையாக இருந்துச்சுல, கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அது போக இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுதுன்றதை நம்ம அடுத்தடுத்த பார்ட்டில் வேகமாக பார்த்து முடிச்சிடலாம். அடுத்த வீடியோவும் நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.